உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். முன்னொரு காலத்தில் மதுரை ஆண்ட சுந்தரபாண்டியன் என்கின்ற கூன்பாண்டியன் அவனுக்கு வேப்பு நோயால் அவதிப்படுகிறான். அந்த அவதியுற்ற அந்த மன்னனை மீட்டெடுக்க இந்த சமணர்கள் முடியாமல் போய்விட்டது. அவர் மனைவியான மங்கைக்கரசியும் குலச்சிர நாயனாரும் இவர் இவர் நோயை குணப்படுத்த வேண்டாம், திருஞான சம்பந்தரை அழைத்தால் மட்டுமே குணமடைய முடியும். இந்த மன்னன் ஏற்கனவே சைவ சமயத்திலிருந்து சமய சமயத்திற்கு மாறினார். சமண சமயத்திற்கு மாறியதால் மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி என்பார்கள். மன்னன் மாறியதால் மக்களையும் மாற்றினார்கள் இந்த சமணர்கள். இந்நிலையை அறிந்து உணர்ந்த அந்த குலச்சிர நாயனாரும் மங்கையர்க்கரசியும் திருஞான சம்பந்தரை அழைத்து வருகிறார்கள். திருஞான சம்பந்தருக்கு, ஐயா, நீண்ட நெடிநாளாக இந்த வேப்பு நோயால் அவதிப்படுகிறார். தாங்கள் இறையருளால் கருணையால் இவருக்கு நல்லதொரு காலம் விடியட்டுமே என்று மங்கையர்க்கரசி காலில் விழுத கண்ணீர் விழுகிறார். அதற்கு திருஞான சம்பந்தரோ ஆகட்டும் அம்மா என்று தன்னுடைய பதிகத்தாலும் இறையருளாலும் இறையருளாலும் கூன் பாண்டியன் கூன் நிமிர்த்தப்படுகிறது. அவன் கூனாக இருந்தவன், பிறவி கூனாக இருந்தவன் நிமிர்ந்து விடுகிறான். பின்பு வேப்பு நோயும் தீர்ந்து விடுகிறது. இது அறிந்த அந்த மன்னன் தனக்கு கோ இந்த கூனாக இருந்து நிமிர்ந்ததாலும் வேப்பு நோய் போய் இப்போ உடல்நலம் நன்றாக இருப்பதாலும் மீண்டும் சைவ சமயத்திற்கு மாறினார். சமணர்களெல்லாம் கொதித்தெழுந்தார்கள். தன் மன்னன் சமண சமயத்தில் இருந்ததனால் நாமெல்லாம் நன்றாக இருந்தோம், இப்போது சைவ சமயத்தை சார்ந்தவராகிவிட்டாரே என்று கொதித்தெழுந்து திருஞான சம்பந்தரிடம் சமணர்கள் வாதப்போர் நடக்க வேண்டும், அதில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும், ஆனால் நீங்கள் தோற்ற தோற்றால் கழுவேற்றப்படுவார்கள் என்று சொல்லுகின்ற போது, சரி, அதற்கு திருஞான சம்பந்தர் வாதப்போர் இல்லப்பா, எந்த போராக இருந்தாலும் இறைவன் திருவருளால் இருக்கின்ற போது அவன் அருளால் தான் கூன்பாண்டியன் உடல் நலமாயிற்று, ஆகையால் எங்கே வாதப்போர் வைக்கலாம் என்று அரண்மனையில் நடக்கிறது. இருவருக்கும் சமணர்களுக்குமான சமணர்களும் திருஞான சம்பந்தரும் இருவருக்கிருவர் ஒருவருக்கொருவர் வாதப்போரில் முடிவறியாமல் இருக்கின்ற போது மன்னன் தடுக்கிறான். சரி, இது முடிவறியாத இப்படி இருந்தால் ஒவ்வொருவரும் இயற்றுகின்ற நூலை நீங்கள் அனல்வாதத்தில் ஈடுபட்டால்தான் உங்களுடைய அருமை பெருமை தெரியும் என்று கூன்பாண்டியன் சொல்ல, சரி, இதற்கு ஏற்ற இடம் எது? இந்த மதுரை விட்டு வெளியே செல்ல வேண்டும், மதுரை விட்டு வெளியே இந்த அனல்வாதத்தை வைத்துக் கொள்ளலாம் ஊரறிய என்று சரி அதற்கு உடன்படுகிறார் திருஞான சம்பந்தர். அப்போது பாடிய பாடல்தான் திருநள்ளாற்று ஆவது போகமர்ந்த பூன்முலையால் என்றும் திருநள்ளாற்று பதிகத்தை பாடுகிறார். தன்னுடைய பதிகத்தை அந்த ஓலைச்சுவடி எடுத்து அக்னிகுண்டத்திலே போடுகிறார். அந்த அக்னிகுண்டம் அந்த ஓலைச்சுவடி எரிக்காமல் காக்கிறது. இந்த சமணர்கள் தன் கையில் இருக்கின்ற ஓலைச்சுவடி எல்லாம் எடுத்து அக்னியில் போட்டால் தீக்கிரையாகி சின்னாபின்னமாகிறது. இந்த சமணர்கள் அப்போது கூட ஒத்துக்கவில்லை. ஏதோ ஒரு சித்து வேலை செய்கிறார் திருஞான சம்பந்தர், இதற்கு நாங்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டோம். மன்னர் மன்னர் கொதித்திருக்கிறார், உங்களை நான் கழுவேற்றுவேன், கடைசியாக எச்சரிக்கிறேன். இது போன்ற நிலை ஒரு தகவையாக இருக்கிற திருஞான சம்பந்தரை நீங்கள் அவமரியாதை செய்கிறேன். இல்லை இல்லை, இது ஏதோ சதித்திட்டம் இருக்கிறது சமணர்கள் சொல்ல, சரி அனல்வாதம் வேண்டாம், புனல்வாதத்திற்கு நீங்க ஒப்புக்கொள்கிறீர்களா என்று மன்னர் சொல்ல, அதற்கு செவி சாய்க்கிறார்கள் சமணர்களும் திருஞான சம்பந்தரும். தான் ஏற்ற பதிகங்களை எல்லாம் வைகை ஆற்றில் போடுகிறார் திருஞான சம்பந்தர். இந்த புனல்வாதத்தில் புனல்வாதம் என்றால் தண்ணீரில் போட்டால் தண்ணீரில் எதிர்த்து வருகிறது இந்த நூல். அப்படி வேகமாக சீறி கொண்டு வருகிறது. அனைவரும் பார்க்கிறார்கள், உடல் சிலிர்க்கிறது, மெய் சிலிர்க்க மன்னரும் என்ன இது என்று அறியாமல் திகைக்கிறார். இந்த சமணர்கள் போடுகின்ற நூலெல்லாம் வைகை ஆற்றில் அடித்துச் செல்லப்படுகிறது. அப்படி இந்த திருஞான சம்பந்தர் போட்ட நூல் எதிர் எதிர்கொண்டு வந்து குறிப்பிட்ட இடத்தில் அது மறைந்து போகிறது. அந்த மறைந்த இடம் வன்னியமும் மத்தரும் என்ற பதிகத்தை வன்னியமும் மத்தமும் என்ற பதிகத்தை பாடினார். அப்படி பாடுகின்ற போது அந்த இடத்தில் சுயம்பான ஒரு லிங்கம் தோன்றுகிறது. அங்கே வள்ளி மரத்தில் அடியில் அந்த சுயம்புலிங்கமும் வருகிறது. அங்கே ஒரு முதிவர் முதியவர் ஒருவர் அந்த போட்ட வன்னியமும் மத்தமும் என்ற பதிகத்தை நூலை எடுத்து வந்து திருஞான சம்பந்தரிடம் கொடுக்கிறார்கள். இதை இதை அறிந்து உணர்ந்த கூன்பாண்டியனும் இந்த சமண சமயத்தை சார்ந்தவர்களை கேட்கிறார், நீங்கள் ஒரு தடவை அல்ல மூன்று தடவைக்கு இவரை போட்டி கிடைத்தீர்கள், இப்போது உங்களை கழிவில் ஏற்ற வேண்டும் நிலை வந்துவிட்டது, நான் கழிவில் ஏற்றுகிறேன் உங்களை என்று தண்டிக்கிறேன் என்று கூன்பாண்டியன் சொல்ல, அதற்கு திருஞான சம்பந்தர் அமைதி காத்து, அரசே பொறுங்கள், தவறு ஏதோ ஒன்று அவர்கள் செய்தார்கள், நாம் திரும்பவும் இன்னொரு தவறை செய்ய வேண்டும். அவர்கள் சமண சமயத்தில் இருப்பவர்கள் சைவ சமயத்திற்கு வந்தாலே போதும், அவர் நல்ல அறிவு இறைவன் புகட்டி விட்டார், நீங்கள் ஏதும் தண்டிக்க வேண்டாம் என்று சொல்வார். அதற்கு ஆணவம் கொண்ட சமணர்கள், நாங்கள் ஒருபோதும் சைவ சமயத்திற்கு மாற மாட்டோம் என்று தானாக முன்வந்து கழிவில் ஏறி மாண்டு போனார்கள். இதிலிருந்து இறைவன் நமக்கு என்ன சொல்ல வருகிறார் என்று நாம் அறிவோமா? இறைவனை யாராலும் எதனாலும் வெற்றி கொள்ள முடியாது என்பதை இந்த திருவிளையாட்டு திருவிளையாடல் மூலம் அனைவரும் அனைவருக்கும் உணர்த்திருக்கிறார் திருஞான சம்பந்தராலும் சிவபெருமானும் என்று இந்நாளில் நான் சொல்லி முடிக்கின்றேன். மீண்டும் ஒரு பதிவில் இந்த திருவிளையாட்டு படலத்தை நான் முழுமையாக அறுபத்தி நாலு திரு திருவிளையாட்டு படலங்கள் தொடரும் என்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.